மாம்பழ கேசரி செஞ்சுக்கலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேங்கோ கேசரி செஞ்சுக்கலாம். நான் மாம்பழத்தை ஒரு மாம்பழத்தை நறுக்கி தோல் சீவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் நெய் வந்து ஒரு 25 ml ஊற்றிருக்கேன். நெய் சூடான உடனே ஒரு 10 முந்திரி வச்சுருக்கேன். திராட்சையை வறுத்துக்கலாம். நெய் சூடாகட்டும். இப்போ முந்திரி திராட்சை வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் ரவையை வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு தான் வச்சுருக்கேன் நான். சிம்லேயே வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கட்டும். ஒரு 3 நிமிஷத்துக்காவது வறுக்கணும். நான் மாம்பழம் மிக்சியில் அரைச்சி விழுது வச்சுருக்கேன். இது ஒரு சின்ன சைஸ் மாம்பழம் தான். இதை வந்து நான் தண்ணி எதுவும் விட்டு வைக்கல, இப்படி தான் வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இது நல்லா ரவை வறுக்கட்டும். இன்னும் வறுபடலை, நல்லா வறுபடட்டும். நான் ஒரு கப் ரவைக்கு 3 கப்பு தண்ணி விட்டுருக்கேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றும் போது அப்படி தெரிச்சிருச்சு. சுடு தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா அதில் வேகட்டும். ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்ச மாம்பழ விழுதை போட்டுக்கலாம். இப்போ கலருக்காக நம்ம கலர் எந்த பொடியும் போடலை. வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு சின்ன சின்ன பீஸ் அரையாமல் இருக்குது. அது ஒன்றும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வந்து நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம். நான் வந்து சர்க்கரை கொஞ்சம் குறைச்சிருக்கேன். நீங்கள் 1.5 கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே வந்து 25 ml ஊற்றினேன். இப்போ இதுக்கு முன்னே ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கிட்டத்தட்ட நான் வந்து 70-80 மில்லி ஊற்றிருக்கேன். அது பெரிய ஸ்பூனு, பொரியல் எடுக்கிற ஸ்பூனு. நீங்கள் வந்து நெய் வந்து அளவு வந்து அரை கப்பு நெய் ஊற்றணும். ஒரு கப்பு ரவைன்னா அரை கப்பு நெய் ஊற்றணும். நான் அந்த அளவுக்கு இப்போ ஊற்றிருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், வீட்டில் தானே செய்கிறோம். அதனால் இப்போ நம்ம வந்து முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சுவையான மேங்கோ கேசரி ரெடி ஆயிடுச்சு. மாம்பழத்தில் கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வாங்க எல்லோரும். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஒன்றே போதும் எனக்கு.